சாத்தானை தேடி போகாதீங்க, சஞ்சலத்தில் மாட்டாதீங்க, சாமியை தேடி வந்துடுங்க, சந்தோஷமாக வாழ்ந்திடுங்க. சாமி இயேசுவை தேடிடுங்க, சந்தோஷமாக வாழ்ந்திடுங்க. நாட்டில் சந்தோஷமாய் வாழ்ந்திடுங்க. சாத்தானை தேடி போகாதீங்க, சஞ்சலத்தில் மாட்டாதீங்க, சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமாய் வாழ்ந்திடுங்க. நீங்க சந்தோஷமாய் வாழ்ந்திடுங்க. சாத்தானை தேடி நீயும் போனா சாராயம் கூடி கூடே வரும். சாராயத்தை தேடி நீயும் போனா சாராய குடியும் கூடே வரும். சாராய சாக்கடையில் தள்ளி விடும், சாராய சாக்கடையில் தள்ளி விடும். சாராயம் குடும்பத்தை கெடுத்து விடும், சாராயம் குடும்பத்தை கடனாளியா ஆக்கி விடும், சாராயம் நோய உனக்கு கொண்டு வரும். சாத்தானை தேடி போகாதீங்க, சஞ்சலத்தில் மாட்டாதீங்க, சாமி இயேசுவை நம்பிடுங்க, சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமா வாழ்ந்திடுங்க. நீங்க சந்தோஷமா வாழ்ந்திடுங்க. குடியே குடும்பத்தை கெடுத்து விடும், குடித்த பின்னே புத்தி மாறும். குடியே குடும்பத்தை கெடுத்து விடும், குடித்த பின்னே புத்தி மாறும். குத்து வெட்டு கொலை நடக்கும், குத்து வெட்டு கொலை நடக்கும். குடும்பம் பூரா ஜெயிலில் தவிக்கும், குடும்பம் பூரா ஜெயிலில் தவியா தவிக்கும், குடும்பம் பூரா ஜெயிலில் தவியா தவிக்கும். சாத்தானை தேடி போகாதீங்க, சஞ்சலத்தில் மாட்டாதீங்க. தம்பி சாத்தாயத்தை தேடி போகாதீங்க, சஞ்சலத்தில் மாட்டாதீங்க, சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமா வாழ்ந்திடுங்க. சாமி இயேசுவை நம்பிடுங்க, நாட்டில் சந்தோஷமா வாழ்ந்திடுங்க.
சாத்தானை தேடி போகாதீங்க, சாராயம் தேடி போகாதீங்க, சாத்தான் கையில சிக்காதீங்க. சாத்தானை தேடி போகாதீங்க, சாத்தான் கையில சிக்காதீங்க. சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமா வாழ்ந்துடுங்க. சாமி இயேசுவை நம்பிடுங்க, சந்தோஷமாக வாழ்ந்துடுங்க. சவுலு பவுலாக மாறிவிட்டான், சவுலு பவுலாக மாறிவிட்டான், சாத்தானை விட்டுட்டு வந்து விட்டான், இயேசுவை நம்பி வந்து விட்டான், இயேசுவை நம்பி வந்து விட்டான், சான்றோர் வரிசையில் சேர்ந்து விட்டான், சான்றோர் வரிசையில் சேர்ந்து விட்டான். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவஜனமே, இது சாத்தானை தேடி போகாதீங்கன்ற ஒரு பாடல். ஆனால் இந்த பாடலை ஏன் எழுதுனேன்னு சொன்னால், நம்ம மக்கள் என்னதான் படிச்சிருந்தாலும், என்னதான் அறிவு வளர்ந்திருந்தாலும், எத்தனையோ ஆலோசனைகள் அறிவுரைகள் கேட்டிருந்தாலும் என்ன செய்கிறாங்க, அந்த தப்பான வழிக்கு, அந்த குடி, அந்த போதை, அதில் போய் மாட்டிடுறாங்க. அல்லது பொம்பளை விஷயத்தில் போய் சிக்கிக்கொள்கிறாங்க. அது அவங்களை அழிக்குது என்பதை அவங்களை மறந்துடுறாங்க. அப்புறம் வியாதி வரும்போது மட்டும்தான் ஐயோ அப்பான்னு கத்துறாங்களே ஒழிய, ஆனால் அதுக்கு முன்ன எச்சரிக்கையாக அவங்க வாழ தெரியல. ஆண்டவர் உங்களை படைக்கும்போது நல்ல குழந்தையாய், உயிருள்ள குழந்தையாய், உண்மையை பேசும்படியாய், குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்கிற அளவுக்கு தான் உங்களை படைக்கும்போது, தாயின் கருவிலிருந்து படைக்கும்போது நீ படைச்சிருக்கிறார். ஆனாலும் அது என்ன செய்யுது, அந்த புத்தி உன்னை மாற்றி பிசாசு உன் கைக்கு இழுக்குது. வேதத்தில் ஒரு வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 29 வசனத்தில், 23, 29 யாருக்கு வேதனை, யாருக்கு துன்பம், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு கடன் தொல்லை, யாருக்கு கண்ணீர், யாருக்கு தேவையில்லாத உடல்ல வேதனை என்று குடிகாரனை பற்றி சொல்லுது. இந்த குடிக்கிற குணம் உள்ளவனுக்கு அவனுக்கு என்ன செய்யணும்னே தெரியுதில்லை.